மூன்று சகோதரிகள். பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தொலைதூர நாட்டில் மூன்று சகோதரிகள் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் ஒரு சிறிய நாட்டுப்புற குடிசையில் தனியாக வசித்து வந்தனர். மேலும் அவர்களுக்குச் செய்ய வேண்டிய வேலைகள் மிக குறைவாக இருந்ததால் பெரும்பாலான நேரத்தை சும்மா இருந்து பகல் கனவு காண்பதில் செலவிட்டனர். ஒரு நாள் அவர்கள் தங்கள் தோட்டத்தில் அமர்ந்திருந்தபோது தங்கள் நாட்டின் ஆட்சியாளரான சாரை திருமணம் செய்து கொண்டால் எப்படி இருக்கும் என்று பேசிக் கொண்டனர். குட்டையாகவும் மிகவும் பருமனாகவும் இருந்த முதல் சகோதரி, நான் அவரை மணந்தால் என்றாள், நான் என் நேரத்தையெல்லாம் அவருக்குச் சுவையான உணவுகளைச் சமைப்பதில் செலவிடுவேன். உயரமாக ஒல்லியாக இருந்த இரண்டாவது சகோதரி, சாப்பிடுவது பற்றி மட்டும்தான் நீ எப்போதும் சிந்திக்கிறாய் என்று சலிப்புடன் கூறினாள். இப்போது நான் சாரை மணந்தால் நான் என் நாள் முழுவதும் என் தறியிலிருந்து அவருக்காக மிகச்சிறந்த துணிகள் மற்றும் தரைவிரிப்புகளை நெய்வேன். நீ என்ன செய்வாய் குட்டி சகோதரியே என்று மற்ற இருவரும் சேர்ந்து அவளிடம் கேட்டனர். மூன்றாவது சகோதரி ஒல்லியான பொன்னிற முடி கொண்டவள். அவள் அவர்களை விட அதிக அழகுடையவள் என்பதால் மற்ற இருவரும் அவளை உண்மையாக விரும்பவில்லை. நான் அவருக்கு ஒரு மகனை பெற்றெடுப்பேன் என்று அவள் பதிலளித்தாள். மேலும் அவன் ஒரு வீரனாக இருப்பான். அதே தருணத்தில் சார் தற்செயலாக அவ்வழியே கடந்து சென்றார். அவருக்கு ஒரு வீரன் மகனாக பிறக்கும் யோசனை பிடித்திருந்தது. மேலும் அவள் எவ்வளவு கவர்ச்சியான இளம்பெண் என்பதைக் கண்டு அவர் அவளை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்டார். உன் சகோதரிகள் கூட அரசவைக்கு வரலாம் என்று சார் அவளிடம் கூறினார். அவர்கள் சமையல்காரராகவும் அரசவை நெசவாளராகவும் இருக்கலாம். இரண்டு மூத்த சகோதரிகளும் கோபத்தால் வெறி பிடித்தனர் மற்றும் இப்போது பேரரசியாக இருக்கும் தங்கள் சகோதரியை பழிவாங்க ஒரு வழியை கண்டுபிடிக்க தங்களால் இயன்ற அனைத்தையும் செய்தனர். இருப்பினும் சிறிது காலத்திற்குப் பிறகு சார் போருக்கு புறப்பட வேண்டியிருந்தது. அவர் திரும்பி வருவதை அவள் எதிர்பார்த்து சோகமாகவும் துக்கத்துடனும் இருப்பதைக் கண்டு அவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் அவள் சாரின் மகனை பெற்றெடுத்தபோது அவர்களின் இந்த புதிய மகிழ்ச்சி மீண்டும் கோபமாக மாறியது. அவள் அவனுக்கு ஹீரோ என்று பெயரிட முடிவு செய்தாள். மூத்த சகோதரிகளின் கடுமையான கோபத்தை விவரிக்க இயலாது. தங்கள் ஆத்திரத்தில் பேரரசிக்கு ஊனமுற்ற ஒரு மகன் பிறந்ததாக சாரிடம் ஒரு கொடூரமான செய்தியை அனுப்பினர். இந்த செய்தி சாரை மிகவும் துக்கமடைய செய்தது. மேலும் அவர் பேரரசியும் அவள் மகனும் தன் ராஜ்யத்திலிருந்து நாடு கடத்தப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டார். எனினும் தீய சகோதரிகளுக்கு இதில் திருப்தி ஏற்படவில்லை. பேரரசியும் அவள் குழந்தையும் இருவரும் ஒரு பீப்பாய்க்குள் அடைக்கப்பட்டு கடலில் வீசப்பட வேண்டும் என்று அவர்கள் சாரின் மந்திரிகளிடம் கூறினர். அந்த உத்தரவு நிறைவேற்றப்பட்டது. மேலும் பேரரசி தன் குழந்தையுடன் பீப்பாய்க்குள் அடைக்கப்பட்டு கடலில் அசையாமல் மிதந்தாள். பிறகு ஒரு அதிசயம் போல அந்த மகன் பெரிதாக பெரிதாக வளர ஆரம்பித்தான், ஒரு பலமான மற்றும் துணிச்சலான இளைஞன் ஆகும் வரை. ஒரே அடியில் அவன் பீப்பாயின் மேல்தளத்தை உடைத்து அதை கரைக்கு நோக்கி செலுத்த முடிந்தது. ஆனால் அது அவர்கள் விட்டுச் சென்ற நிலம் அல்ல. அது ஒரு பாலைவனத் தீவு ஆகும். முன்னாள் பேரரசி மிகவும் வருத்தத்துடனும் சற்று பயத்துடனும் இருந்தாள். ஆனால் ஹீரோ நம்பிக்கையை இழக்கவில்லை.
நான் ஒரு வில் செய்வேன் அம்மா என்று அவன் அவளிடம் சொன்னான். மற்றும் அம்புகளுக்காக சில கற்களை நீளமாகவும் கூர்மையாகவும் செதுக்குவேன். நான் வேட்டையாடுவதை வைத்து நம்மால் வாழ முடியும். நம்மால் என்றென்றும் அப்படி வாழ முடியாது என்று அவனது தாய் பதிலளித்தாள். மேலும் இப்படிப்பட்ட தனிமையான தீவில் எங்களை யார் கண்டுபிடிப்பார்கள்? ஒரு நாள் ஹீரோ தன் வில் மற்றும் அம்புகளுடன் வெளியே இருந்தபோது கடற்கரைக்கு அருகில் ஒரு அன்னப்பறவை நீந்திக் கொண்டிருப்பதைக் கண்டான். அது பயத்துடன் தன் இறக்கைகளை தவிப்புடன் அடித்துக் கொண்டிருந்தது. பின்னர் வானத்தில் உயரமாக சுழன்று கொண்டிருந்த ஒரு கழுகை உதவியற்ற அன்னப்பறவையின் மேல் வட்டமிடுவதைக் கண்டான். விரைவாக ஹீரோ ஒரு அம்பை ஏவி அந்த கழுகை கடலில் விழச் செய்தான். நன்றி என்று அன்னப்பறவை கூறியது. ஹீரோ அப்படியே உற்று பார்த்தான். நிச்சயமாக அன்னப்பறவை பேசியிருக்காது இல்லையா? நான் நன்றி சொன்னேன் என்று அன்னப்பறவை மீண்டும் கூறியது. பாருங்கள், நான் சாதாரண அன்னப்பறவை அல்ல. நான் ஒரு மாயாஜால அன்னப்பறவை. உங்கள் வில்லின் வேகத்தால் நீங்கள் என் உயிரை காப்பாற்றினீர்கள். நீங்கள் அங்கு இல்லையென்றால் நான் அந்த கழுகால் கொல்லப்பட்டிருப்பேன். உங்கள் மீதும் உங்கள் தாய் மீதும் வந்த கஷ்டங்களைப் பற்றி எனக்கு தெரியும். மேலும் நீங்கள் எனக்கு உதவியது போல நான் உங்களுக்கு உதவுவேன். திரும்பிச் சென்று உங்கள் தாயை கண்டுபிடித்து படுத்து உறங்கச் சொல்லுங்கள். நீங்களும் அதையே செய்ய வேண்டும். நீங்கள் விழித்தெழும்போது விஷயங்கள் வித்தியாசமாக இருக்கும். ஹீரோ திரும்பிச் சென்று தனக்கு நடந்த அனைத்தையும் தன் தாயிடம் சொன்னான். அன்னப்பறவை சொன்னதை அவன் சொன்னபோது, இதனால் எந்த தீங்கும் ஏற்படாது என்று அவள் சொன்னாள். இருந்தாலும் இது பெரிய நன்மையைச் செய்யும் என்றும் நான் நினைக்கவில்லை. ஹீரோவும் அவனது தாயும் கடற்கரையில் படுத்து உறங்கினர். அவர்கள் பல மணி நேரம் தூங்கினார்கள். விழித்தபோது தங்கள் கண்களையே அவர்களால் நம்ப முடியவில்லை. அங்கே அவர்களுக்கு முன்னால் வெள்ளை சலவைக்கல் மற்றும் தங்கத்தாலான ஒரு அற்புதமான நகரம் பரவியிருந்தது. அதன் நடுவில் அரசவை நின்றிருந்தது. அவர்கள் அதை பார்த்து கொண்டிருந்தபோது ஒரு முதியவர் அவர்களிடம் வந்தார். நாங்கள் உங்களுக்காக காத்துக் கொண்டிருந்தோம் என்று அவர் மிகவும் தாழ்மையுடன் குனிந்து கூறினார். எங்களுக்காக காத்துக் கொண்டிருந்தீர்களா என்று ஹீரோ ஆச்சரியத்துடன் கேட்டான். ஏன் நாங்கள் வருகிறோம் என்று எங்களுக்கே தெரியாது. அது உண்மைதான் என்று அவனது தாய் தலையசைத்தாள். நான் ஒரு தொலைதூர நாட்டின் பேரரசி. ஆனால் என் இரண்டு பொறாமை கொண்ட சகோதரிகளின் ஒரு தீய சதித்திட்டத்தால் என் குழந்தை மகனும் நானும் ஒரு பீப்பாய்க்குள் அடைக்கப்பட்டு கடலில் வீசப்பட்டோம். இறுதியில் என்ற ஹீரோ தொடர்ந்தான், பீப்பாயின் மேல்தளத்தை உடைக்கும் அளவுக்கு நான் பலமாக வளர்ந்தேன். மேலும் நாங்கள் ஒரு பாலைவன தீவில் கரை ஒதுங்கினோம். அங்கே பல மாதங்கள் வாழ்ந்தோம். நீங்கள் எங்களை எப்படி எதிர்பார்த்திருக்க முடியும்? நீங்கள் இந்த நகரத்திற்கு உண்மையில் இந்த அற்புதமான தீவு முழுவதற்கும் ராஜாவாக ஆகப் போகிறீர்கள் என்று அந்த முதியவர் பதிலளித்தார். உங்கள் கஷ்டங்களைப் பற்றி எங்களுக்கு தெரியும். மேலும் உங்களுக்கு எந்த தீங்கும் ஏற்படாமல் இருக்க நாங்கள் உங்களை கவனித்து வந்தோம். இந்த வார்த்தைகளை கேட்டதும் வீரர்கள், கைவினைஞர்கள், பிரபுக்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் மைனஸ் ஒரு பெரிய கூட்டம் அவர்களை நோக்கி ஓடி வந்தது. எங்கள் ராஜா, எங்கள் ராஜா என்று ஒருவன் கத்தினான். வரவேற்கிறோம் ஐயா 1000 முறை என்று இரண்டாமவன் கூவினான். நீங்கள் எங்கள் மீது பல ஆண்டுகள் அறிவோடு ஆட்சி செய்யுங்கள் என்று இன்னொருவன் அழைத்தான்.
பின்னர் அவர்கள் அனைவரும் ராஜா நீடூழி வாழ்க, ராஜா நீடூழி வாழ்க என்று கோஷமிட ஆரம்பித்தனர். மேலும் அவர்கள் அவனை தூக்கி சிறந்த அரச மாளிகைக்கு வெற்றிகரமாக கொண்டு சென்றனர். அங்கே அவர்களுக்காக பிரம்மாண்டமான முடிசூட்டு விருந்து காத்திருந்தது. ஹீரோ அதிகாரப்பூர்வமாக அவர்களின் ராஜாவாக முடிசூட்டப்பட்டான். அவனது தாயான முன்னாள் பேரரசி ராணி தாயானாள். மேலும் அவர்கள் இருவரும் தங்கள் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியுடன் அரசவையில் வாழ்ந்தனர். அன்பு, தைரியம் மற்றும் உண்மை எப்போதும் பொறாமை மற்றும் வஞ்சகத்தை விட உயர்ந்து நிற்கும். பேரரசியின் நம்பிக்கையும் ஹீரோவின் வீரமும் நாடு கடத்தலை வெற்றியாக மாற்றின. இதன் மூலம் நற்குணத்தை பொறாமையால் அழிக்க முடியாது என்பதை காட்டுகிறது.